அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Labour law 1ல் நம்ம ஸ்டாண்டிங் ஆர்டருக்குள்ளே வரக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். Industrial Employment Standing Order Act in 1946 பற்றி அதில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாபிக் தான் இந்த DOMESTIC ENQUIRY. டொமஸ்டிக் என்கொயரினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் விசாரணைன்னு அர்த்தம். என்ன உள் விசாரணை? வித்தின் the campus, within the கேம்பஸ்குள்ள நடக்கக்கூடிய விசாரணைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா DOMESTIC ENQUIRY என்று கூறப்படுகிறது. அந்த வித்தின் the campus ஒன்றும் கிடையாது, தொழிற்சாலை வளாகத்திற்கு உள்ள அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஏன்னா தொழிற்சாலை வளாகத்திற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கன்சிலியேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது, எம்ப்ளாயி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது, எம்ப்ளாயர்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது, தொழிற்சங்கம்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இது எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு என்கொயரி மூலமாக தீர்வு காணப்படுவது தான் இந்த DOMESTIC ENQUIRY. இந்த டொமஸ்டிக் என்கொயரியில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கக்கேடாக நடந்து கொண்ட அந்த நபர், அது ஒரு தொழிலாளியாகவும் இருக்கலாம் அல்லது முதலாளியாகவும் இருக்கலாம், அவரை உடனே பணி நீக்கம் செஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுது ஸ்டாண்டிங் ஆர்டர். முறையான உள் விசாரணை நேச்சுரல் ஜஸ்டிஸ், நேச்சுரல் என்கொயரிக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால தான் இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. Audi alteram partem and nemo judex in causa and sua அப்படின்ற ஒரு ரெண்டு லீகல் மேக்ஸிமம் இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கு சொந்தமானவை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கிங்க. இதை பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால மிகப்பெரிய பங்கு வகிக்குது இந்த கான்செப்ட். இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால இருக்கிற வீடியோவை பார்த்து முழுசாக நோட்ஸ் எடுத்துக்கலாம். மறுபடியும் நான் பேராகிராஃப் கிட்ட போயிடுறேன். உள் விசாரணை DOMESTIC ENQUIRY என்பது தொழிலாளர்கள் ஒழுக்கக்கேடாக நடந்தார் என்ற நிகழ்வை நியாயமான முறையில் ஆராய அமைக்கப்படும் விசாரணை குழு ஆகும். ஆக்சுவலா தொழிலாளரோ இல்லை எம்ப்ளாயரோ அல்ல எம்ப்ளாயியோ மிஸ்கான்டக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கென்று அமைக்கப்படும் ஒரு குழு, அவர்களை விசாரிக்க அமைக்கப்படும் ஒரு குழு தான் இந்த டொமஸ்டிக் என்கொயரின்னு சொல்லியாச்சு. மேலும் இது நியாயவியல் விதிகளை, natural enquiry that means natural justice பின்பற்றி நடைபெற வேண்டும். விசாரணை நடத்தாமல் தண்டனை வழங்குவது செல்லாது என்று நீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. இது எல்லாமே உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல மிக நேர்த்தியா உங்களுடைய ஸ்டைலில் நீங்க எழுதணும். அப்பதான் இன்விஜிலேட்டர் கரெக்ஷன் பண்றவங்களுக்கு மிக அற்புதமா புரிஞ்சு உங்களுக்கு உண்டான மதிப்பெண்ணை மிக அழகா கொடுப்பாங்க அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. நல்லா நீங்க நினைவில் வச்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்ட் மாறுது, இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் கிடையாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா Industrial Employment Standing Order Act 1946ன்றதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதுனீங்கன்னாவே கிட்டத்தட்ட உங்களுக்கு முழு மதிப்பெண் எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்கொயரி இரண்டு வகைகள் படும். ஒன்று பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நேச்சுரல். DOMESTIC ENQUIRY பற்றி இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். நேச்சுரல் என்கொயரி பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். நேச்சுரல் என்கொயரினா நேச்சுரல் ஜஸ்டிஸை தான் நீங்கள் அப்படியே எழுத போகிறீங்க. Audi alteram partem, hear on both சைட்னா என்ன? இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரெண்டு. ஒருத்தர் தவறு செய்தவர், ஒருத்தர் விசாரணை குழுவில் இருக்கார், விசாரிக்கப்பட வேண்டியவர், இது பொதுவான நபர் ஒருத்தர் இருக்கார். இவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் here on both side. ரெண்டு பேருக்குமே நோட்டீஸ் கொடுக்கணும், ரெண்டு பேருக்குமே கேட்டு தெரிஞ்சு அதற்கப்புறம் தண்டனை கொடுக்கணும். அதுக்கப்புறம் nemo judex in casu sua அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, no one should be a judge there in own case. அவருடைய சொந்த வழக்கில் அவர் ஜட்ஜாக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அது செல்லாது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கேஸ், இந்த லீகல் மேக்சிமுடைய கான்செப்ட். ரெண்டுமே மிக அற்புதமானவை. இது முழுசாக தெரியணும்னா நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாவில் போயிட்டு மிக அற்புதமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம டக்குன்னு ஒரு கேஸ் ஸ்டடிக்குள்ளே போயிடலாம். WORKMEN OF FIRE STONE TYRE COMPANY versus MANAGEMENT in 1973 நடந்த வழக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அற்புதமான ஒரு கேஸ் ஸ்டடியும் கூட. மேனேஜ்மெண்ட்டில் விசாரணை சரியாக நடந்தால், சரியாக நடக்குது, hear on both side completed, அவருடைய ஓன் கேஸில் ஒரு ஜட்ஜா இல்லை, நேச்சுரல் ஜஸ்டிஸ் முறையாக பின்பற்றப்பட்டது, DOMESTIC ENQUIRY மிக அற்புதமாக நடைபெற்றது அப்படின்னா நீதிமன்றம் கூட அதில் தலையிடுவதற்கு தயங்குமா? அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஒரு கான்செப்ட் தான் இந்த DOMESTIC ENQUIRY அப்படின்றது. மேலும் அனைத்து விதமான நியாய விதிகளும் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்து இந்த வழக்கை முடிக்கிறாங்க. எல்லா நியாயமான விதிகளும், அது டொமஸ்டிக் என்கொயரியாக இருக்கட்டும் அல்லது நேச்சுரல் கான்செப்டாக இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்து நடந்துச்சுன்னா நீதிமன்றத்துக்கு வராதிங்க. நீதிமன்றம் அதற்குண்டான தீர்வை தான் சொல்லும். அவர்கள் என்ன முடிவெடுத்தார்களோ அதே முடிவை தான் நீதிமன்றமும் சொல்லும். அதனால் நீதிமன்றத்திற்கு வராதிங்க. நீதிமன்றமும் அந்த விதிகளுக்கு, அந்த ஒரு கான்செப்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு கேஸ் ஸ்டடி தான் இது. இதோட வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.